எல்லாருக்கும் வணக்கம். தினம் ஐந்து கணிதம் டாப்பிக்கில் இன்றைய கணக்குகளை பற்றி பார்க்கலாம். கணக்கு வாங்க. ஓர் எண்ணின் அறுபது சதவீதம் மதிப்பிலிருந்து அறுபதை கழித்தால் அறுபது கிடைக்குமெனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இது ஒரு பர்சன்டேஜ் கணக்கு, ஈஸியான கணக்கு தான். பாருங்கள் எப்படி சால்வ் பண்ணலாம். அதாவது ஓர் எண்ணின், அது என்ன என்னன்னு தெரியாது இல்லையா? அந்த ஓர் எண் இருக்கு இல்லையா, அது வந்து என்னென்னு எடுத்துக்கிறீங்கன்னா எக்ஸு என்க அப்படின்னு எடுத்துங்க. புரியுதுங்களா? ஓர் எண் என்னென்னு எடுத்துக்கணும், எக்ஸ் என்க அப்படின்னு எடுத்துங்க. இங்கே ஓர் எண்ணின் இன்னுன்னு முடியுது இல்லையா, அப்போ என்ன பண்ணணும், அதோட பெருக்கணும் அப்படின்னு நம்ம வச்சுங்க. ஓர் எண்ணோட அறுபது சதவீதம் மதிப்பிலிருந்து அறுபதை கழிச்சா அறுபது கிடைக்கும்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ என்ன பண்ணலாம், அப்போது எக்ஸு இன்ட்டு அறுபது சதவீதம் மைனஸ் அறுபது ஈக்குவல் டு, அதாவது அறுபது கழிக்கும் போது என்னென்னு கிடைக்குதா, அறுபதுன்னு கிடைக்குதுங்களா? புரியுதா? இதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போது எக்ஸ் இன்ட்டு அறுபது சதவீதம் எப்படி எழுதலாம், அறுபது பை நூறு மைனஸ் அறுபது ஈக்குவல் டு அறுபதுங்களா? புரியுதா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது என்னென்னு எழுதிக்கலாம், அறுபது எக்ஸு பை நூறு மைனஸ் அறுபது ஈக்குவல் டு அறுபது. இங்கே டிவைடில் கொடுத்து ப்ளஸ்ஸோ மைனஸோ கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுக்கணும். எப்படி எல்சிஎம் எடுக்கலாம், இந்த நூறு இருக்கு இல்லையா, இந்த நூறை பொதுவாக போட்டுக்கிட்டு இங்கே நூறு கீழே பெருக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி மேலேயும் பெருக்கணும். புரியுதுங்களா? அப்படி பெருக்கலாம். அறுபது எக்ஸ் மேலே வந்துடும், மைனஸ் இங்கே அறுபது இன்ட்டு நூறுன்னு வந்துடும், கீழே நூறுன்னு வந்துடும், ஈக்குவல் டு அறுபது. புரியுதா? அடுத்து பாருங்கள், இங்கே போடுறேன், அறுபது எக்ஸ் மைனஸ் அறுபது இன்ட்டு நூறு பேருக்குன்னா என்னென்னு வரும், ஆறாயிரம்னு வந்துருங்களா? கீழே நூறு இருக்கும், ஈக்குவல் டு அறுபது. இதுக்கப்புறம் பாருங்கள், அறுபது எக்ஸு மைனஸ் ஆறாயிரம் ஈக்குவல் டு இந்த நூறு ஈக்குவல் டு அந்தாண்ட போகும்போது பெருக்கெல்லாம் போயிடுங்களா? அப்போது அறுபது இன்ட்டு நூறு அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் அறுபது எக்ஸ் மைனஸ் அறுபது எக்ஸ் ஈக்குவல் டுன்னு வச்சிங்க, இது பெருக்குன்னா ஆறாயிரம்னு வந்துடுமா? இங்கே மைனஸில் இருக்கிற ஆறாயிரம் ஈக்குவல் டு அந்தாண்ட போகும்போது ப்ளஸ் ஆறாயிரம் அப்படின்னு போயிடுமா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு என்னென்னு வந்துடும் இங்கே, அதாவது அறுபது எக்ஸ் ஈக்குவல் டு பன்னெண்டாயிரம்னு கிடச்சிருமா? எக்ஸ் ஈக்குவல் டு என்னது, இங்கே பெருக்கல்ல இருக்கிற அறுபது ஈக்குவல் டு அந்தாண்ட வரும்போது வகுத்தல்ல போயிடும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்னென்னு வரும், ஜீரோ அடித்தோன்னா ரெண்டாறு பன்னெண்டு இரநூறுன்னு கிடச்சிருமா? இப்போ எக்ஸோட மதிப்பு என்னது, இரநூறு. இப்போ ஒரு எண்ணோட நல்லா காதில் வாங்கிக்கிங்க, ஒரு எண்ணு என்னன்னு தெரியாது இல்லையா, எக்ஸ்ன்னு எடுத்துங்க. இன் அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா அது பக்கத்தில் பெருக்கிக்கணும் அப்படின்னு அர்த்தம். எக்ஸை இந்த சதவீதத்தோட பெருக்கிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அது கழித்தாலோ கூட்டாலோ என்ன என்ன கொடுக்குறாங்களோ அது போட்டுங்க. புரியுதுங்களா? இந்த ஸ்டெப் நல்லா பாருங்கள், சில பேருக்கு இது புரியாது. ஒன்றும் இல்லைங்க, இந்தமாரி எழுதியிருக்கேன் இல்லையா, அறுபது எக்ஸ் பை நூறு மைனஸ் அறுபது. இதை எல்சிஎம் எடுக்க தெரியலன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நூறு இருக்கு இல்லையா, இந்த நூறு இதோட பெருக்கிடுங்க. இந்த அறுபது எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், மைனஸுக்கு மைனஸ் போட்டுருங்க. இந்த நூறு இதோட பெருக்குனா என்னென்னு வரும், ஆறாயிரம்னு வந்துருமா? டிவைட் பை கீழே என்ன இருக்கோ அதை போட்டுருங்க. புரியுதா? அவ்வளோதான். இந்த ஸ்டெப்பு தான், இதான் எல்சிஎம். புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாங்களா?
அடுத்த கணக்கு பாருங்கள். இரண்டு உருளைகளின் ஆரங்களின் விகிதம் அஞ்சு is to மூணு, அவற்றின் உயரங்களின் விகிதம் மூணு is to அஞ்சு எனில் அவற்றின் கன அளவுகளின் விகிதம். நேற்று கிளாஸில் இதேமாதிரி ஒரு கணக்கு போட்டோம். ஆனால் அதில் வந்து உருளையோட வளைபரப்பு வச்சு போட்டிருந்தோம் இல்லையா? உருளையோட வளைபரப்பு வச்சு போட்டிருந்தோம். இங்கே என்ன கேட்டிருக்காங்க? கன அளவு வச்சு கேட்டிருக்காங்க. ஒரு உருளை, இதோட அடிப்புறம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஆறுன்னு சொல்லுவோம், இது உயரம். புரியுதுங்களா? இப்போ அந்த கொடுத்துருக்க வேல்யூ இருக்கு இல்லையா, அது வந்து ஆரங்கள், ரெண்டு ஆரங்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் என்னென்னு எழுதிங்கன்னா ஆர் ஒன் ஆர் டூன்னு தனியாக பிரித்து எழுதிங்க. ஆர் ஒன் அஞ்சு, ஆர் டூ வந்து மூணு. இங்கே இருக்கு இல்லையா, இதை ஆர் ஒன்று எடுத்துங்க, இதை ஆர் டூன்னு எடுத்துங்க. அதே போல் இதை ஹச் ஒன்று எடுத்துங்க, இதை ஹச் டூன்னு எடுத்துங்க. புரியுதா? இப்போ ஹச் ஒன் வந்து எவ்வளோ வரும்? மூணு. ஹச் டூ வந்து எவ்வளோ? ஐந்து. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் கன அளவு கேட்டிருக்காங்க. உருளையோட கன அளவு என்ன ஃபார்முலா? நேற்றே எழுதியிருந்தேன். V equal to volume equal to pi r square h. புரியுதா? இரண்டு உருளைகள்ங்கும்போது என்ன பண்ணுறாங்க? இரண்டு உருளைகளோட கன அளவுகளின் விகிதம்னு கேட்குறாங்க இல்லையா? அப்போது பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச் விகித சிம்பிள் பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச். புரியுதுங்களா? இந்த பை பை கேன்சல் ஆகிடுமா? இங்கே ஆர் ஒன்று வச்சிங்க ஹெச் ஒன், இங்கே ஆர் டூ ஹெச் டூ. புரியுதுங்களா? அப்போ ஆர் ஒன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க இங்கே? அஞ்சு ஸ்கொயர் பெருக்கல் ஹெச் ஒன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூணு விகிதம் ஆர் டூ எவ்வளோ? மூணு ஸ்கொயர் இன்ட்டு ஹெச் டூ வந்து அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ அஞ்சை விரித்து எதுனா என்னென்னு எழுதலாம்? அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சி இன்ட்டு மூணு, இங்கே மூணு இன்ட்டு மூணு ஒன்பது இன்ட்டு அஞ்சுங்களா? பெருக்குங்க, என்னென்னு வரும்? இருபத்தஞ்சி மூணு எழுபத்தஞ்சி விகிதம் ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. புரியுதா? அதுக்கப்புறம் எப்படி அடிக்கலாம்? இதை அடிங்க, ஒம்பது அஞ்சால் அடிக்கலாமா? ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. இதை அடித்தோன்னா பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு. மறுபடியும் அடிக்கலாமா? அடிக்க முடிஞ்சால் கடைசி வரைக்கும் அடிக்கணும். அப்படி அடிக்க முடியலன்னா நிறுத்திக்கலாம். புரியுதுங்களா? இதை அடிக்கலாம் மூணால் ஐம்பது பதினஞ்சு மூணு மூணு ஒம்பது. அப்போது இதுக்கப்புறம் அதை அடிக்க முடியாது. அதனால் அஞ்சு is to மூணு தான் இதோட கன அளவுகளின் விகிதங்கள். புரியுதுங்களா? அப்போ ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிங்க. உருளை, அப்புறம் கூம்பு, கோளம், இந்த மூணு ஃபார்முலா தான் அடிக்கடி அடிக்கடி எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இதை ஒன்ஸ் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இது ஈஸி தான். புரியுதுங்களா? ஏன்னா இது வந்து டவுட்டாக வந்துடும். எப்படின்னா pi r squared h, one by three pi r squared h, four by three pi r cube, உங்களுக்கு கொலாப்ஸ் ஆகிடும். அதனால் மனப்பாடம் பண்ணிவிடுங்க. ஒரு கொஷின் என்னென்னா, இந்தியாவின் மிக நீளமான ஆறு எதுன்னு சொல்லுங்கள். இந்தியாவின் மிகப்பெரிய நதி அல்லது பெரிய ஆறு எது? எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், கங்கை நதி. புரியுதா? கங்கை நதி. இது எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு கேட்பாங்க. கங்கை ஆறு எங்கே உற்பத்தி ஆகுது? கங்கோத்ரி, அதாவது இமயமலையில் உள்ள கங்கோத்ரி என்னும் இடத்துல உற்பத்தி ஆகுது. எந்த பேரில் உற்பத்தி ஆகுது அப்படின்னு கேட்பாங்க. பாகிரதி. பாகிரதிங்கிற பேரில் உற்பத்தி ஆகுது. உற்பத்தி ஆகி இந்தியா இந்தியாவில் ஃபுல்லாக வந்து வங்கதேசத்தில் வந்து கலந்துரும். புரியுதுங்களா? அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் கங்கை நதிக்கு ஒவ்வொரு பேரெலாம் அழைக்கிறாங்க. புரியுதுங்களா? அதே போல் வங்கதேசம், அதாவது பங்களாதேஷ்னு சொல்லுவாங்க இல்லையா, வங்கதேசத்தில் கங்கை நதி எவ்வாறு அழைக்குதுன்னு கேட்பாங்க. பத்மா.
புரியுதா? வங்கதேசத்தில் எவ்வாறு அழைக்குது கங்கா? பத்மான்னு அழைக்கிறாங்க. இந்த கங்கை நதியோட நீளம் என்னென்னு கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சி ஐநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர். ஷார்ட்டாக இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. புரியுதுங்களா? அதே போல் உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா அப்படின்னு கேட்பாங்க. உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா அப்படின்னா எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த கங்கை இருக்கு இல்லையா, கங்கை நதியும் பிரம்மபுத்திரா ஆறுன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் சேர்ந்து கலக்கிற அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த டெல்டா பகுதி தான் உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்க. ஆண்டு வட்டி வீதம் பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ் எனில் ரூபாய் அறுபத்தி எட்டாயிரத்துக்கு ஒன்பது மாதங்களுக்கான தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இது ஒரு சாதாரண தனி வட்டி கணக்கு தான். நீங்கள் இங்கே என்னடா அது மூணு நம்பராக கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்களேன்னு ஒன்றும் பயப்பட வேணாம், அதை ஈஸியாக போட்டுடலாம். அதே போல் ஒன்பது மாதங்கள்னு கொடுத்துருக்காங்கன்னு பயப்பட வேணாம். கொடுத்துருக்க வேல்யூலாம் ஒன்று ஒன்றா எடுத்து எழுதிக்கலாங்களா? இந்த அமௌண்ட்டுக்கு தான் தனி வட்டி கேட்குறாங்க. அப்போ அது என்னென்னு எடுத்துக்கலாம், நம்ம பிரின்சிபல் அசல்னு எடுத்துக்கலாமா? அசல் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க? அறுபத்தெட்டாயிரம். புரியுதா? அடுத்தது வட்டி வீதம் ஆறு ஈக்குவல் என்னென்னு கொடுத்துருக்காங்க, பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ். எப்போதுமே ஞாபகம் வச்சுங்க, ஒரு கணக்கு போடும்போது கலப்பு பின்னத்தில் ஒரு கணக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அதை ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றணும். எப்படி மாற்றலாம்? இங்கே இருக்கு இல்லையா பகுதி, இந்த பகுதியை இங்கே உள்ள நம்பரால் பெருக்கிடுங்க. புரியுதா? நல்லா தெரிஞ்சுங்க. இது ரெண்டையும் பெருக்கிட்டு மேலே உள்ள நம்பர், தொகுதியில் உள்ள நம்பரை கூட்டிக்கிட்டு கீழே என்ன நம்பர் இருக்கோ மறக்காமல் போட்டுடணும். புரியுதுங்களா? இப்போ பதினாறு இன்ட்டு மூணு பெருக்கினா என்னென்னு வரும்? நாற்பத்தி எட்டுங்களா? இங்கே ஒரு ரெண்டை கூட்டுக்க சொல்லிட்டேன். கீழே என்ன இருக்குது? மூணு இருக்குது. அப்போ என்னென்னு வரும் இதோட ஆன்சரு? ஐம்பது பை மூணு பர்சன்டேஜ். புரியுதா? இப்போது எப்போதுமே ஒரு கலப்பு பின்னத்தில் கொடுத்தா என்ன பண்ணணும்? தகா பின்னமாக மாற்றிக்கணும். அடுத்து பாருங்கள், என் எத்தனை கொடுத்துருக்காங்க? ஒன்பது மாதம்னு கொடுக்குறாங்க. இப்போ எண்ணெய் வந்து ஆண்டுகளில் கொடுத்துட்டாங்கன்னா டேரெக்டாக என் ஈக்குவல் டு இத்தனை ஆண்டுகள்னு எழுதிடலாம். ஆனால் மாதத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்ன எப்படி மாற்றணும்னா, இப்போ ஒன்பது போட்டுட்டு ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாதங்கள்? பன்னிரெண்டு மாதங்கள். அப்போது ஒன்பது பை பன்னெண்டு, அவ்வளோதாங்க. மாதத்தில் கொடுத்துட்டா கீழே பன்னெண்டு கொடுத்துடணும். ஒருவேளை நாட்களில் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? கீழே முந்நூற்றி அறுபத்தஞ்சு போடணும். புரியுதா? இது இங்கே ஸ்டார்ட் பண்ணிங்க. எப்படி அடிக்கலாம்? மூணு ஒம்பது நாலு பன்னெண்டு, அப்போ மூணு பை நாலு ஆண்டுகள். புரியுதுங்களா? இது எழுதிட்டு என்ன ஃபார்முலா தனி வட்டிக்கு சொல்லியிருக்கேனே, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். புரியுதுங்களா? இப்போ பி வந்து எவ்வளோ? அசல் பிரின்சிபல் அறுபத்தி எட்டாயிரமா. என்ன எவ்வளோ? எங்கே கொடுத்துருக்காங்க? என்ன மூணு பை நாலு. புரியுதா? இன்ட்டு ஆர் எவ்வளோ? ஐம்பது பை மூணு, ஐம்பது பை மூணு. கீழே வழக்கம் போல் ஒரு நூறு. புரியுதுங்களா? புரியுதா? கேன்சல் பண்ணலாமா? ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிருங்க. இந்த மூணுக்கு இந்த மூணு அடிச்சிருங்க. இந்த நாலுக்கு இது அடிக்கலாமா? எத்தனை நாங்க அறுபத்தெட்டு, ஒரு நாங்க நாலு, மீதி ஒரு ரெண்டு, பதினேழு நாங்க அறுபத்தெட்டு. மீதி அப்போ இங்கே என்னென்னலாம் இருக்கும்? நூற்றி எழுபது இன்ட்டு ஐம்பது. புரியுதுங்களா? இப்போ ஈஸியான பெருக்கிற பாருங்களா. பதினேழு அஞ்சு மட்டும் பெருங்க. பதினேழு அஞ்சு எவ்வளோ?
பதினாறு அஞ்சு எண்பது, பதினேழு அஞ்சு எண்பத்தஞ்சுங்களா? இந்த ரெண்டு ஜீரோ போட்டுருங்க, அவ்வளோதான். புரியுதா? இதுதான் தனி வட்டி. இப்போது கலப்பு பின்னத்தில் வருது இல்லை வாதங்களில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. It's very simple தான். கலப்பு பின்னத்தில் கொடுத்தா என்ன பண்ணணும், தகா பின்னமாக மாற்றணும். எப்படி மாற்றலாம்? பகுதியை பக்கத்தில் உள்ள நம்பரால் பெருக்கிக்கிட்டு தொகுதியை கூட்டிட்டு கீழே உள்ள டிவைடில் உள்ள நம்பரை கம்பல்சரி போட்டே ஆகணும். புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். இரு எண் இரு மிகை எண்களின் பெருக்கல் பலன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அதன் எல்சிஎம் ஆனது ஹெச்சிசிஎஃப்ஐ போல அறுபது மடங்கு எனில் எல்சிஎம் மற்றும் ஹெச்சிசிஎஃப்பின் வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதாவது ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் கொடுத்துட்டாங்க, எல்சிஎம்மோட மதிப்பு கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுத்துருக்காங்க? இன்டெரக்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டோட எண்ணோட, அதாவது எல்சிஎம் மற்றும் ஹெச்சிசிஎஃபோட வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? இப்போ இரு மிகை எண்களோட பெருக்கல் பலன், அதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கேன். இரு மிகை எண்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிசிஎஃப்பின் பெருக்கல் பலனுக்கு சமம். அப்போ X into Y equal to என்னென்னு இதெல்லாம் எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிசிஎஃப். புரியுதா? இது அப்படியே வச்சிங்க. ஓகேவா? இதோட பெருக்கல் பலன் எக்ஸ் இன்ட்டு ஒய் என்னென்னு கொடுத்துருக்காங்க, முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து எக்ஸ் இன்ட்டு ஒய் ரெண்டு எண்களோட பெருக்கின அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க. இங்கே எல்சிஎம்மோட அமௌண்ட் இருக்கு இல்லையா, என்னென்னு கொடுத்துருக்காங்க, ஹெச்சிசிஎஃப்ஐ போல் மடங்குன்னா பெருக்கல் சொல்லிட்டேன். இப்போ ஹெச்சிசிஎஃப்ஐ போல் அறுபது மடங்குன்னா என்ன அர்த்தம்னா அறுபது இன்ட்டு ஹெச்சிசிஎஃப், ஹெச்சிசிஎஃப்ஐ போல் அறுபது மடங்கு. புரியுதுங்களா? அப்போ அறுபது ஹெச்சிசிஎஃப் தான் எல்சிஎம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஃபார்முலாவில் போய்ட்டு நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஹெச்சிசிஎஃப்பை கண்டுபிடிக்க போகிறோம். எப்படி கண்டுபிடிக்கலாம் இங்க பாருங்கள். X into Y equal to L C M into H C F. இது எல்சிஎம்மோட மதிப்பு. புரியுதுங்களா? எக்ஸ் இன்ட்டு ஒய் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஈக்குவல் டு எல்சிஎம்க்கு பதிலாக நம்ம என்னென்னு எழுதலாம், அறுபது ஹெச்சிசிஎஃப்னு எழுதிக்கலாங்களா? அறுபது ஹெச்சிசிஎஃப் பெருக்கல் ஒரு ஹெச்சிசிஎஃப். புரியுதா? இப்போ பெருக்க போகிறோம். எப்படி பெருக்கலாம்? முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அப்படியே இருக்கட்டும். இங்கே அறுபது இருக்கு இல்லையா, அறுபது அப்படியே இருக்கட்டும். ஹெச்சிசிஎஃப்பையும் ஹெச்சிசிஎஃப் பெருக்கும்போது, அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸி எக்ஸி பெருக்கும்போது என்னென்னு வரும்னு சொல்லியிருக்கேன், எக்ஸ் ஸ்கொயர். அதே எக்ஸி எக்ஸையும் கூட்டும்போது டூ எக்ஸ். அதே தான் இங்கேயும் ஒரு ஹெச்சிசிஎஃப்பும் இன்னொரு ஹெச்சிசிஎஃப்பும் பெருக்கும்போது என்னென்னு வரும், ஹெச்சிசிஎஃப் ஹோல் ஸ்கொயர். புரியுதுங்களா? அடுத்து என்ன பண்ணலாம், ஹெச்சிசிஎஃப் ஸ்கொயர் அப்படியே வச்சிங்க. இங்கே பெருக்கல்ல இருக்க அறுபது ஈக்குவல் தானே வரும்போது வகுத்தல் வந்துருமா, முப்பத்தி நாலு அறுபது டிவை பை அறுபது. இதை அடிச்சிடலாமா? எப்படி அடிக்கலாம்? ஐஆர் முப்பது பாருங்கள், ஐஆர் முப்பது ஒரு நாலு மீறுமா, ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, மீதி ஒரு மூணு மீறும், ஆறாறு முப்பத்தாறு. அப்போது ஹெச்சிசிஎஃப் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஐநூற்றி எழுபத்தாறு. நமக்கு என்ன வேணும்? ஹெச்சிசிஎஃப் தான் வேணும். அப்போ ஹெச்சிசிஎஃப் ஈக்குவல் டு என்னென்னு இதெல்லாம் ரூட் ஆஃப் ஐநூற்றி எழுபத்தாறு. ஒரு ஸ்கொயர் ஈக்குவல் டு அந்தாண்ட வரும்போது என்ன கன்வெர்ட் ஆகும்? ரூட்டாக கன்வெர்ட் ஆகிடும். அப்போ ஹெச்சிசிஎஃப் ஈக்குவல் டு எந்த இரண்டு நம்பரை பெருக்குனா ஐநூற்றி எழுபத்தாறு வரும்? அதாவது ஐநூற்றி எழுபத்தாறு ரூட் எடுத்தால் என்ன வரும்?
இருபத்தி நாலு. சரிங்களா? இதெல்லாம் வந்து மனப்பாடம் பண்ணிங்க. ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் உள்ள ரூட் நம்பரை மனப்பாடம் பண்ணிங்க. அதேமாதிரி க்யூபும் மனப்பாடம் பண்ணிங்க. புரியுதுங்களா? இப்போ ஹெச்சிசிஎஃபோட மதிப்பு நமக்கு இருபத்தி நாலுன்னு கிடச்சிட்டு இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணலாம், நம்ம எல்சிஎம்மில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா எல்சிஎம்மோட மதிப்பு கிடச்சிருமா? அப்போ எல்சிஎம் ஈக்குவல் டு இங்கே பாருங்கள் அறுபது இன்ட்டு ஹெச்சிசிஎஃப் எவ்வளோ, இருபத்தி நாலு. அவ்வளோதாங்க, எல்சிஎம் கிடச்சிரும். இப்போ அறுபது இன்ட்டு இருபத்தி நாலு எவ்வளோ, இங்கே போடுறேன். அறுபது இன்ட்டு இருபத்தி நாலு ஜீரோ ஆறுனா இருபத்தி நாலு ஜீரோ ஆறு ரெண்டு பன்னெண்டு ஜீரோ நாலு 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 ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுங்களா? இப்போ எல்சிஎம் வந்து எவ்வளோன்னு கிடச்சிருக்கு, ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. ஹெச்சிசிஎஃப் வந்து இருபத்தி நாலுன்னு கிடச்சிருக்கு. இங்கே என்ன கேட்டிருக்காங்க, எல்சிஎம் மற்றும் ஹெச்சிசிஎஃபின் வித்தியாசம். வித்தியாசம்னாலே மைனஸ் தானே, எல்சிஎம் மற்றும் ஹெச்சிசிஎஃப். புரியுதுங்களா? வித்தியாசம் போட்டால் எல்சிஎம் எவ்வளோ, ஆயிரத்தி நானூற்றி நாற்பது மைனஸ் ஹெச்சிசிஎஃப் இருபத்தி நாலு. புரியுதுங்களா? கழித்து போட்டால் ஆன்சருங்க. பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி நாற்பதுலேருந்து இருபத்தி நாலு கழிக்கிறோம். இங்கே பத்துன்னு இருக்குமா, பத்தில் நாலு போனால் ஆறு, மூணில் ரெண்டு போனால் ஒன்று, அப்போது ஆயிரத்தி நானூற்றி பதினாறு. புரியுதுங்களா? இப்போ எதுவுமே கொடுக்கல அப்படின்னா இப்படி தாங்க போடணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரி பார்த்துங்க. இந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிங்க. புரியுதுங்களா? ஒரு கொஷின் ஒன்று அடுத்த கணக்கில் நான் சொல்கிறேன். இந்த கணக்கு பாருங்கள். அதாவது இது வந்து ஒரு ரீசன் கணக்கு. அதாவது இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கணக்கை நல்லா பாருங்கள். இங்கே கீழே ஆறு கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ஆறு, இங்கே இரநூத்தி பதினாறு. அதே போல் அஞ்சு இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி, இங்கே நாலு பதினாறு, இந்த இடத்துல என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இப்போது இந்தமாரி ஒரு ரீசன் கணக்கு கொடுக்கும்போது என்ன பண்ணணும்னா, இந்த மூணு எண்கள் இருக்கு இல்லையா, இது கூட ஏதோ ஒரு லிங்க்கில் இருக்கும் கண்டிப்பாக. அதை வந்து ஃபஸ்ட்டு இதில் கண்டுபிடிங்க. முடியலன்னு ரெண்டாவது இதில் கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே அதுதான் மூணாவது இதுலேயும் பண்ணியிருப்பாங்க. புரியுதுங்களா? இங்கே பாருங்களேன், இங்கே ஆறு முப்பத்தாறு இரநூத்தி பதினாறுன்னு இருக்குங்களா? அப்போ முப்பத்தாறு இன்ட்டு ஆறை பெருக்குங்களா, இரநூத்தி பதினாறு வரும். ஏன்னா இது ஆறோட க்யூப். புரியுதுங்களா? அதே போல் இங்கே பாருங்கள், இருபத்தி அஞ்சு இன்ட்டு அஞ்சு பெருக்குங்களா, நூற்றி இருபத்தஞ்சி வரும். ஏன்னா இது வந்து அஞ்சு க்யூப், இது ஆறு க்யூப்பு, இது அஞ்சு க்யூப். அதே தான் இங்கேயும் இங்கே பாருங்கள், பதினாறு இன்ட்டு நாலு பெருக்குங்க, என்னென்னு வரும், பதினாறுனா அறுபத்தி நாலு. இங்கே என்ன க்யூப் வரும், நாலு க்யூப். பாருங்களேன், ஆறு அஞ்சு நாலு. புரியுதுங்களா? இது வந்து வெரி சிம்பிள் தான். இப்படி தான் போகணும். இந்த மாதிரி கணக்குகளை மூணுத்துலேயுமே லிங்க் இருக்கும். நீங்கள் இங்கே பெருக்கிற மாதிரி இருக்குது, சில இதில் ஸ்கொயர் பண்ணுற மாதிரி இருக்கும், சில கணக்குகளை க்யூப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி கணக்குகளை நிறைய போட்டு போட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தது சிவப்பு நதி. இந்தியாவின் சிவப்பு நதி எது உங்களுக்கு தெரிஞ்சது தான் பிரம்மபுத்திரா. சரிங்களா? இது வந்து இந்திய நதியான்னு பார்த்தீங்கன்னா இந்திய நதி கிடையாது. ஏன்னா இது திபெத்தில் பிறக்குது. இதோட நீளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். ஏன் இது இந்திய நதிக்கு கிடையாதுன்னா இந்தியாவில் வெறும் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே பாயுது. புரியுதுங்களா? இது எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா திபெத்தில் உள்ள மானசரோவர் ஏரியில் உற்பத்தி ஆகுது. மானசரோவர் ஏரியில் உற்பத்தி ஆகுது. சரிங்களா? இந்த திபெத்தில் இதுக்கு என்ன பேர் அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திகாங் அப்படிங்கிற பேரால் அழைக்கிறாங்க. திகாங்னா என்ன அர்த்தம்னா, சாரி திபெத்தில் இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாங்போ அப்படின்னு அழைக்கிறாங்க. சரிங்களா? சாங்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா தூய்மை அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? திபெத்தில் இதோட பேர் என்னன்னு அழைக்கிறாங்க? சாங்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? தூய்மை. இது இந்தியாவில் வருது. எது வழியாக போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம் இருக்கு இல்லையா, அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள திகாங் என்ற ஒரு ஒரு மலை இடுக்கு வழியாக வருதுங்களாம். திகாங் என்ற வழியில் இந்தியாவில் நுழையுது. அப்படி வரும்போது அங்கே வட இந்திய பகுதிகள், அதாவது கிழக்கு இந்திய பகுதிகளெல்லாம் ஃபுல்லாகவே ரெட் சாயில், அதாவது செம்மண் அதிகமாக இருக்கிறதுனால அது கரைச்சிட்டு வரும்போது வெறும் ரத்த கலரில் செம்மண் கலந்த நீராக வர்றதுனால அதை வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா சிவப்பு நதி அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? இதுதான் அதுக்கான பெயர் காரணம். திகாங் என்ற பெயரால் அழைக்குதுங்களா? அதே போல் வங்கதேசத்துக்கு வருது இந்த நதி, பங்களாதேஷ். வங்கதேசத்தில் கங்கை நதி பத்மான்னு அழைச்சாங்க இல்லையா, இதை எப்படி அழைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தில் இதோட பேர் என்னென்னு அழைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜமுனா. சரிங்களா? கங்கை நதியை பத்மான்னு அழைச்சாங்க வங்கதேசத்தில். இதை வந்து என்னென்னு சொல்கிறாங்க? ஜமுனா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்தியா வந்து இப்படி இருக்குங்களா, ஒரு அப்ராக்சிமேட்டாக போடுறேன். இந்த நதிகள்லாம் இப்படி வந்து கங்கை நதி இப்படி வந்து ப வங்காள விரிகுடா கலக்குதுங்களா, பிரம்மபுத்திரா ஆறு இப்படி வந்து அருணாச்சலம் பிரதேசம் வழியாக ரெண்டுமே சேரும். ஒரு கங்கை நதியும் பிரம்மபுத்திராவும் இணைஞ்சிரும் ஒரு இடத்துல. கங்கை நதி ப்ளஸ் பிரம்மபுத்திரா ரெண்டுமே இணைஞ்சதுக்கப்புறம் அதுக்கோட பேர் என்னன்னு கேட்பாங்க, மேக்னா என்ன அழைக்குது. புரியுதுங்களா? கங்கையும் பிரம்மபுத்திராவும் சேர்ந்ததுக்கு பேர் என்னது? மேக்னா என்று அழைக்கப்பட்டது. புரியுதுங்களா? அதேமாரி இது வந்து முக்கியமான கொஸ்டின்னு கேட்கலாம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்ரு, தொள்ளாயிரம் வந்து இந்தியாவில் மட்டும் பாயுது. இது எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு கேட்டாங்கன்னா திபெத் நாடு. திபெத் அப்படின்னு என்னென்னு சொல்லுவாங்கன்னா உலகின் கூரை, பாமீர் முடிச்சி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உலகின் கூரை. இந்தியாவிலே, அதாவது உலகிலேயே மிகப்பெரிய பீடபூமினா திபெத் பீடபூமி தான். அதுதான் வந்து என்னென்னு சொல்கிறாங்கன்னா உலகின் கூரை. பீடபூமினா என்னென்னு தெரியுங்களா? சமமான சமவெளியில் உயர்ந்த பகுதி, அதுதான் என்னென்னு சொல்கிறாங்கன்னா பீடபூமி அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை, கோயம்புத்தூர் போன்ற இடம்லாம் பீடபூமிக்கான எடுத்துக்காட்டுகள். புரியுதுங்களா? தெரியுதுங்களா? ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நடத்துனாலும் சொல்லுங்கள், நடத்துகிறேன். நல்லா படிங்க. எல்லாருக்கும் all the best. Thank you.